Four T B hard disk முந்நூறுவாய்க்கு வித்துட்டு இருந்தாங்க. என்னடா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, ரீசெண்டாக பார்த்தோன்னா நம்ம Pallavaram சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு கடையில் பவர் பேங்க் பார்த்துருந்தாங்க. அங்கே பக்கத்தில் பார்த்தோன்னா ஹார்ட் டிஸ்க் ஒன்று இருந்துச்சு. என்னடா இது ஹார்ட் டிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கலான்னு பார்க்குறப்போ அது வெறும் நாலாயிரம் ஜிபின்னு போட்டுருந்துச்சு. நாலாயிரம் ஜிபின்னா நம்ம அதுக்கு எத்தனை வரைக்கும் அது ஃபோர் டிபின்னு அர்த்தம். அது எவ்வளோன்னு கேட்டதுக்கு முந்நூறுரூவா சொல்லியிருந்தாரு. சரி ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு பக்கத்தில் இருக்கிற நிறைய ஹார்ட் டிஸ்க்லாம் போட்டு வித்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையுமே எடுத்து பார்த்து வச்சுங்க. ஏன் இந்த வாட்டி நான் எதுவும் வாங்கலாம், ஆல்ரெடி நான் வாங்கி நிறையா பல்ப் வாங்கிட்டேங்க. அதனால் இந்த வாட்டி வாங்காம அவாய்ட் பண்ணிட்டேன். என்ன கதைனா வந்துட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி, ஒரு ஒன் டிபி, ஒரு டூ டிபி வாங்கினோம். அது ரெண்டு தான் நமக்கு ஒர்க் ஆச்சு. என்னடா தம்பி ரெண்டு ஒர்க் ஆயிடுச்சு, லக்கு தானே வாங்கலாம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க, அது என்னோட லக்குன்னு நான் சொல்லுவேன். எல்லாருக்கும் இது ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். ஏன்னா வந்துட்டு ஹார்ட் டிஸ்க்குன்றது ஒரு பொருள் நம்ம தூக்கி போடுறோம் அப்படின்னா வந்துட்டு அது வேஸ்ட்டாக போச்சுன்னா கண்டிப்பாக தூக்கி போடுவோம். ஓகேங்களா? அதனால தான் அது வந்து இந்த மாதிரி பழைய மார்க்கெட்லாம் வருது. நம்ம அதை வாங்குறோம்னா சப்போஸ் நம்ம க்ளீன் பண்ணி போடுறதுனாலையோ இல்லை சம்திங் ஏதோ இஷ்யூ இருந்ததுனால அது ஒர்க் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் அது ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு கம்பல்சரி நான் சொல்ல மாட்டேன். ஸோ தயவு செஞ்சு வாங்க போறீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு எக்ஸ்டர்னல் அந்த கேஸோ இல்லைனா லேப்டாப் எடுத்துட்டு போய் செக் பண்ணி வாங்க, அது பெட்டர்னு நான் சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு அடித்த லக்கு எல்லாருக்கும் அடிக்கும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அடிச்சா பெட்டர், இல்லைனா வந்துட்டு உங்களுக்கு தான் லாஸ். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பார்க்கணும்னா மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் குட் கண்டென்ட்லாம் பார்க்க முடியும். Bye bye.